ஒரே நிமிஷம் இந்த ஸ்கூல் பசங்க எங்க போறாங்கன்னு கொஞ்சம் பாருங்களேன். 2+ யூனிசெக்ஸ் பியூட்டி சலூன் இந்த கடைக்குள்ள ஸ்கூல் பசங்க போய் என்ன பண்ண போறாங்கன்னு பாருங்களேன். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க யூனிஃபார்ம் போட்டு கடைக்குள்ள கும்பலா வராங்க. ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
நான் இங்கே ஹெச்எம் சொல்லியிருந்தாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுன்னு வந்தால் 2+ சலூனில் ஹேர் கட் ஃப்ரீன்ட்டு. பண்ணிக்கலாமாண்ணா இன்னைக்கு?
ஆமாம் தம்பி, எல்லாருமே அதுக்கு தான் வந்திருக்காங்க. உட்காருங்க, அப்படியே உட்காருங்க, ஜூஸ் சாப்பிடுங்க, உட்காருங்க.
2+ தானே, விளம்பரத்துக்கு இதெல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு வீடியோவை பாருங்க. வெளி உலகத்துக்கு 2+ நிறுவனத்தை விளம்பரம் பண்ணி காட்டாமையே இவங்க ஏகப்பட்ட சேவைகள், காது கேளாதோர் பள்ளி, குழந்தைகள் காப்பகம், முதியோர் காப்பகம் இப்படின்னு நிறைய காப்பகங்களுக்கு போய் இலவசமா முடித்திருத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. மண்ணுக்கும் மக்களுக்கும் சமூக நல அறக்கட்டளையும் 2+ நிறுவனமும் சேர்ந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இலவச முடித்திருத்த சேவையை தொடங்கியிருக்காங்க. கடையோட விளம்பரத்துக்காக இந்த மாதிரி வீடியோலாம் பண்ணி போடலாம் நீங்க நினைக்கலாம். பிறந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணணும், ஏதாவது ஒரு சேவையை பண்ணணுன்றதுனால தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இலவச முடித்திருத்த சேவையை பண்ணிட்டு இருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ட்ரெஸ்ஸை போட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் ஐடி கார்டு எடுத்துட்டு போய் 2+ நிறுவனத்தில் காட்டுனீங்கன்னா உங்களுக்கு இலவசமா முடித்திருத்த சேவை பண்ணி கொடுப்பாங்க. பசங்களா, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா 2+ நிறுவனத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.